இந்தியாவில் எம்எல்எம் லீகல் தான். பட் ஒரு எம்எல்எம் கம்பெனியை லீகலாக ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கு ரெண்டு வழி இருக்குது. ஃபஸ்ட்டு ஒன், கவர்மெண்ட்டோட கைட்லைன்ஸ் அண்ட் ரூல்ஸை ஃபாலோ பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணுற கம்பெனிஸ் எல்லாமே லீகல் கம்பெனிஸ். அது என்ன கைட்லைன்ஸ்னால், Tamil Nadu direct selling guidelines two thousand eighteen, இது கூடவே consumer protection direct selling rules twenty twenty one. இந்த ரெண்டு கைட்லைன்ஸ் அண்ட் ரூல்ஸை பேஸ் பண்ணி எந்தெந்த கம்பெனிஸ்லாம் ரெஜிஸ்டர் பண்ணுறாங்களோ அந்தந்த கம்பெனிஸ் எல்லாமே கவர்மெண்ட்டால் லீகலைஸ் பண்ணக்கூடிய கம்பெனிஸாக இருக்கும். ரெண்டாவது வழி, கவர்மெண்ட் சப்போர்ட் பண்ணுற ப்ரைவேட் ஆர்கனைசேஷனில் ரெஜிஸ்டர் பண்ணணும். கவர்மெண்ட் சப்போர்ட் பண்ணுற ஆர்கனைசேஷனா? அது என்னது? Indian Direct Selling Association I D S A. இது கூடவே Federation of Direct Selling Association F D S A. இந்த ரெண்டு ஆர்கனைசேஷன்ஸுமே எம்எல்எம் கம்பெனிஸ் ஒன்றா சேர்ந்து ஃபார்ம் பண்ண அசோசியேஷன்ஸ். இது கவர்மெண்ட்டால் சப்போர்ட் பண்ணக்கூடிய அசோசியேஷன். இந்த அசோசியேஷனில் நம்மளை ரெஜிஸ்டர் பண்ணிக்கிற மூலமாக நம்ம கம்பெனிஸ் கவர்மெண்ட்டால் லீகலைஸ் பண்ணப்படும்.